ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: என் தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல் இருந்தபடியால் ராஜா அவைகளை எங்களுக்கு கட்டளையிட்டார். நெகேமியா 2:8. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நெகேமியா என்கிற தெய்வ மனிதன் தேவனுடைய ஆலயத்தில் இருக்கிற காரியங்களை பழுது பார்க்கும்படியாக, இடிந்து போயிருக்கிற அலங்கத்தை கட்டும்படியாக ராஜாவிடம் அவர் பேசுகிறார். ராஜாவிடம் இப்படியாக எனக்கு லீவ் வேணும், எங்களுடைய ஆலயம் இப்படியாக இருக்குது, இடிந்து போயிருக்கு, நான் கட்டணும்னு சொல்லிட்டு கேட்குறார். அப்போ ராஜா அவருக்கு 12 வருஷம் லீவு கொடுத்தார் என்று நம்ம பார்க்குறோம். அது மாத்திரம் இல்லாமல் அவர் கேட்குறார், தேவாலயத்தில் இருக்கிற கதவு வேலைகளை பார்ப்பதற்கும், அது மாத்திரம் இல்லாமல் அலங்கத்தினுடைய வேலைகளை நாங்கள் பார்ப்பதற்கும், நான் தங்க போகின்ற வீட்டை நான் கட்டுவதற்கும் எனக்கு கொஞ்சம் மரம் தேவைப்படுகிறது. அந்த மரத்தை எல்லாம் கொடுக்கும்படியாக வனத்துறை ஆஃபீஸர் அவர் யார், ஆசாப் என்கிற அவருக்கு ஒரு கடிதத்தை கொடுங்கன்னு கேட்குறார், கொடுக்குறார். அதே போல் எனக்கு கொஞ்சம் சேவகர்களை கொடுங்க, இது எல்லாத்தையும் நான் எடுத்துன்னு போகணும், வழியில் எனக்கு எந்த விதமான தடைகளோ அல்லது கள்ளர்களுடைய கைகளோ எங்கள் மேலே வராதபடிக்கு சேவகர்களை கொடுங்கன்னு கேட்குறார், கொடுக்குறார். அது மாத்திரம் இல்லாமல் வழியில் யாராவது எங்களை வந்து நீ யார் என்ன ஏதுன்னு கேட்காதபடிக்கு அவர்களுக்கு எங்களுக்கு என்ன பண்ணுங்கள், ஒரு லெட்டரை கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு, கொடுக்குறாங்க. ஸோ அவர் கேட்குற காரியம் எல்லாம் அவருக்கு கிடைச்சிச்சான். எப்படின்னா ராஜா இது எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டார். வேதவசனம் சொல்லுகிற ராஜாவினுடைய இருதயம் கடவுளுடைய கையில் இருக்குது. அவர் என்ன பண்ணுறாரா, ராஜாக்களுடைய இருதயத்தை திருப்புகிறார். லீவு கேட்டோன்னே லீவு, அந்த மர தேவைக்கான கடிதம் கேட்கும்போது கடிதம், சேவர்களை கேட்கும்போது சேவர்கள், மற்றவர்களுக்கு கடிதம் வேணும்னு சொல்லிட்டு கேட்கும்போது கடிதம், தனக்கு ஒரு வீட்டை கட்டுறதுக்கு கேட்கும்போது வீடு, எல்லாவற்றையும் கொடுத்தார் ராஜா, ஒரு புறஜாதி மனிதன். ஏன் தெரியுங்களா? தேவனுடைய கரம், அதுவும் தயவுள்ள கரம் நெகேமியா மேலே இருந்ததினால். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எல்லா இடங்களிலும் சமாதானம், நம்முடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட வேண்டும் என்றால் தேவனுடைய தயவுள்ள கரம் நம்ம மேலே இருக்கணும். அப்போ அவருடைய கரம் நம்ம மேலே இருக்கணும்னா அவருடைய சித்தத்தையும் அவருடைய சத்தத்தையும் நம்ம கேட்கும்போது அவருடைய கரம் நம்ம மேலே இருக்கும். நாம் அப்படியாக இருந்து நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கண்களை மூடி செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறீங்க நல்ல தகப்பனே, நாங்கள் வாசித்த ஆண்டவரே இந்த வேத வசனத்து பிரகாரம் ஆண்டவரே நெகேமியா மேலே ஆண்டவரே உம்முடைய தயவுள்ள கரம் இருந்ததுனால அவனுக்கு லீவு கிடைச்சிச்சு, கடிதங்கள் கிடைத்தது, ஆண்டவரே பாதுகாப்பு கிடைத்தது, ஆண்டவர் அவருக்கு தேவையானது எல்லாம் கிடைச்சி அந்த அலங்கத்தையும் சபையும் ஆண்டவரே சர்ச்சையும் அவர் பழுது பார்த்தது போல நாங்களும் உம்முடைய தயவுள்ள கரத்துக்கீழாக அடங்கியிருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதன் மூலமாக நாங்கள் எல்லாம் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.